Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். முதலில் லவங்கப்பட்டை தேநீரை எப்படி செய்யலாம் என்பதை பார்க்கலாம். ஒரு டம்ளர் தேநீரை பெற 1.5 கப்பளவு தண்ணீரை கொதிக்க வைத்து கொதி வந்தவுடன் 2 லவங்கப்பட்டையை இட்டு குறைந்த தீயில் 10 நிமிடங்கள் தண்ணீர் சிறிது நேரம் நிறம் மாறும் வரை கொதிக்க வைத்தால் ஒரு டம்ளர் அளவு சினமன் டீ கிடைத்துவிடும். அதில் தேன் கலந்து குடிப்பதாக இருந்தால் தேனின் சத்து பொருள்கள் முழுவதுமாக கிடைக்க சிறிது ஆறியவுடன் கலந்து குடியுங்கள். தேயிலை சேர்த்த பால் கலந்து தேநீர் தயாரிக்கும் போது லவங்கப்பட்டையை முன்பே கொதிக்க வைத்து பின்பு அதில் தேயிலை, பின்பு பால், சர்க்கரை கலந்து தேநீர் தயாரித்தும் பருகலாம். இதை காலையில் ஒரு தடவையோ அல்லது மாலையோ எடுத்துக்கொள்ளலாம். இனி இதன் பயன்களை அறியலாம். பெண்கள் மாதவிடாயின் போது எடுத்துக்கொள்ள அவர்களுக்கு வரும் மென்சுரல் கிராம்ப்ஸ் என்கிற பிடிப்பு வலியின் தன்மையை குறைக்கின்றது. பிளட் பிரஷர் என்கிற இரத்த அழுத்தம் மற்றும் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் வைக்கப்படுவதன் மூலம் இதய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகின்றது. எனவே டயபெட்டிக் உள்ளவர்கள் சர்க்கரை சேர்க்காமல் எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் நீங்கள் வேறு ஏதேனும் உணவு முறைகளை உடல் குறைவதற்காக எடுத்துக்கொண்டிருந்தாலும் வாரம் ஒரு முறையாவது இந்த தேநீரை பருகலாம். லவங்கப்பட்டை தேநீரில் உள்ள ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது வாய் துர்நாற்றத்தை நீக்குவதுடன் பல் சொத்தை ஆகிவிடாமல் பற்களையும் பாதுகாக்கின்றது. தோலிற்கு நல்ல ஈரத்தன்மையை தந்து மிருதுவான சருமத்தை பெற உதவி முதுமையிலும் இளமை பொலிவை தருகின்றது. சினமன் டீயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டிஸ் ஆனது புற்று செல்களை உடலை விட்டு நீக்குகின்றது. குறிப்பாக தோல் புற்றுநோயை வரவிடாமல் தடுக்கின்றது. மூளை செல்களை பாதுகாப்பதன் மூலம் அல்சிமஸ் டிசீஸ் என்கிற மறதி நோயை வரவிடாமல் தடுக்கின்றது. இது போன்ற அரிய நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.